ஒழுகு நீர் ஆறல் பார்க்கும் குறுகும் உண்டே தான் மணந்த ஞான்றே.
ம்.
யாரும் இல்ல. குறிஞ்சி என்பது வந்துகிட்டு உரிப்பொருளை வந்துகிட்டு இணைதல், புரியுதுங்களா?
ம்.
நேரம் என்ன தெரியுங்களா? நள்ளிரவு.
நடுநிசி தான்.
அப்ப நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து இந்த இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள்ல சமூகம் பல்வேறு வகையில மாறி வந்து குடும்பமாக வந்து இன்னைக்கு திரும்பவும் குடும்பம் என்பது கூட்டு குடும்பத்திலிருந்து குடும்பம், ஏன்னா அதுதான் இந்த சிவாஜி நடித்த படங்கள் நிறைய வரும். கூட்டு குடும்பத்துல இருக்கிற குடும்பம் தனியா உடஞ்சிடுச்சு, எல்லாரும் சேர்ந்து உழைச்சாங்க, அதனால கூட்டு குடும்பமா இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு என்ன பண்ணிச்சுன்னா, கூட்டு குடும்பத்திலிருந்து ஒருத்தன் போனான்னு சொல்லிச்சுன்னா தனியா போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சான்னு சொல்லிச்சுன்னா அப்புறம் தான் உண்டு தன் பிள்ளை குட்டி உண்டுன்னு தான் பார்ப்பான் இல்லைங்களா?
ம். ம்.
அதான் உடையுது.
ம்.
இன்னைக்கு என்ன வேணுங்க, நியூக்ளியர் ஃபேமிலின்னு சொன்னாங்க, இன்னைக்கு இண்டிவிஜுவல் ஃபேமிலி ஆயிடுச்சு தெரியுங்களா?
ம்.
என்ன இண்டிவிஜுவல் நியூக்ளியர் ஃபேமிலி இருந்து மனைவி வந்து ஒரு பக்கம் வேலை, கணவன் ஒரு பக்கம் வேலை. அதான் சொல்லுவாங்க, மதுரையிலே நான் இருக்க சேலத்திலே நீ இருக்க சேருவது எப்போது? இப்போ சமுதாயம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது, மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனா எவ்வளவு விஷயங்கள் மாறினாலுமே இந்த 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 மானுடம் இயற்கையாக தாங்கள் ஒன்று கலந்து கொள்ள வேண்டிய ஒரு அர்ஜ் இது. இது வந்து இந்த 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 உடல் உங்களை வந்து அப்படித்தான் இயக்கும். அதுல நம்ம கட்டுப்பாடு, அந்த ஒழுங்கு இதெல்லாம் வேணும்னு எல்லாம் சொல்றோம். அதை பெண்ணுக்கு மட்டும்தான்டா ஒழுங்கு வைப்ப. அதனால தான் சொன்னான், ரெண்டு ரெண்டு பாலாருக்கும் பொதுவில் வெய்யடா அப்படின்னு சொன்னார் பாரதியார்.
ம்.
அந்த வரிகள் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது இல்லைங்களா?
ம். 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 கற்பு என்பது ஒன்று உண்டென்றால் அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவில் வைப்போம்.
அதே மாதிரி கோரிக்கையற்று கிடக்குதாடா அப்படின்னு பாரதிதாசன் சொன்னார் விதவையை.
ம். ம். ம்.
என்ன நீங்க பேசுறீங்க, விதவை என்ன வீக்கர் செக்ஷனா? பத்து மாசம் சமந்து வைக்கிறாங்க, எப்படி வீக்கர் செக்ஷன் ஆவீங்க?
ம்.
நீங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க. அந்த பிள்ளை பேரு என்பது வந்துட்டு இன்னைக்கு எல்லாம் வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பதரை சதவீதம் நூறு சதவீதமே வந்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைகளை தர்றாங்கன்னா அது வாழ்வா சாவாங்கிறது ரீபர்த்துங்க, மறுபிறப்புங்க.
ம்.
ஒரு குழந்தையை பெற்று கொடுத்துட்டு அப்படின்னா எப்படி நீங்க வீக்கர் செக்ஷன் சொல்றீங்க? உன்னுடைய பொருளாதார கண்ணோட்டத்தின் பிரகாரம் அவங்க வீக்கர் செக்ஷன் ஆயிடுவாங்களா?
ம். நல்ல கேள்வி.
நீ வந்து என்ன பண்ணிட்டீன்னு சொல்லிச்சுன்னா அந்த அந்த மக்களை உடைத்து அந்த பெண் அந்த அந்த பாலினத்தை உன்னுடைய நீ வந்து எப்ப வந்து இந்த நிலம் என்னுடைய இதுன்னு சொன்னீங்களோ, அதங்க உடையார் பெருவுடையார், புரியுதுங்களா?
ம். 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 ம்.
உடையார்னா என்ன? பெருவுடையார். நீங்க சோழ இதெல்லாம் எடுத்து படிச்சு பாருங்க, அன்னைக்கு எல்லாமே மன்னனுக்கு தான் சொந்தம். போய் அடிச்சு பிடிச்சிட்டிங்கன்னா அந்த நிலம் பூரா உனக்கு சொந்தம். நீங்கள் பார்த்து அங்கே எந்த குடிகள் இருந்தாலும் அதுதான் புறநானூற்றில் நிறைய பாடல்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம இன்னொரு நாள் பேசுவோம்.
ம்.
அப்போ இனக்குழு சமுதாயத்திலிருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி குடும்ப